ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் எண்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னையின் அழகை வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். கடந்தவள் பொன்முடி மாணிக்கத்தோடு தொடர்ந்து அணி முத்துபவளம் கச்சாக படர்ந்த அல்குல் பட்டாடை பாதசிலம்பு மடந்தை சிறியவள் வந்து நின்றாளே. கடந்தவள் பொன்முடி மாணிக்கத்தோடு. இங்கே கடந்தவள் என்று கூறப்படுவது எண்ணத்தையெல்லாம் கடந்து எல்லையெல்லாம் கடந்து நிற்கின்ற அன்னை பராசக்தி. அவள் பொன்னாலான மணிமுடியும் மாணிக்கத்தோடும் அணிந்திருக்கிறாள். தொடர்ந்து அணி முத்து பவளம் கச்சாக, முத்தும் பவளமும் வைத்து இழைத்த மேலாடையும், தொடர்ந்து அல்குல் பட்டு பட்டாடை பாத சிலம்பு உடலை சுற்றி அடை அணிந்த பட்டாடையும் திருவடிகளில் சிலம்பும் சூடியவளாக மடந்தை சிறியவள் வந்து நின்றாளே. சின்னஞ்சிறு பெண் போல என் முன் வந்து நின்றாள் என்று தன்னுடைய சுகானுபவத்தை இங்கே கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கடந்தவள் பொன்முடி மாணிக்கத்தோடு தொடர்ந்து அணி முத்து பவளம் கச்சாக படர்ந்த அல்குல் பட்டாடை பாதச்சிலம்பு மடந்தை சிறியவள் வந்து நின்றாளே. எண்ணங்களை கடந்து எல்லையெல்லாம் கடந்து நிற்கின்ற அன்னை பராசக்தி பொன்னாலான மணிமுடியும் மாணிக்கத்தோடும் முத்தும் பவளமும் வைத்து இழைத்த மேலாடையும் உடலைச் சுற்றி அணிந்த பட்டாடையும் திருவடிகளில் சிலம்பு அணிந்து சூடியவளாக சின்னஞ்சிறு பெண் போல என் முன்னே வந்து நிற்கிறாள் என்று அன்னையின் அழகை வர்ணிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.